Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள லட்சத்தீவு முருகை பாறைகளால் ஆனது. இத்தீவுகள் சுமார் 32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதாகும். இதன் நிர்வாக தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவரதி. ஸோ காவராத்தின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் காவரதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுடைய தலைநகரம். லட்சத்தீவு கூட்டங்களை 8 டிகிரி கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது. ஓகேங்களா? ஸோ லட்சத்தீவு கூட்டங்களை மாலத்தீவிலிருந்து பிரிக்கும் சேனல் பார்த்தீங்கன்னா 8 டிகிரி சேனல். ஸோ 8 டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு மனிதர்கள் வசிக்காத பிட் தீவு, ஸோ பிட் ஐலாண்ட் பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயத்திற்கு பெயர் பெற்றது. லட்சத்தீவு, மினிக்காய் தீவு மற்றும் அமினி தீவு கூட்டங்களை 1973ஆம் ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ லட்சத்தீவு, மினிக்காய் தீவு மற்றும் அமினி தீவு கூட்டங்களை 1973ஆம் ஆண்டிலிருந்து தான் லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஸோ லட்சத்தீவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரேபியன் சீல இருக்குது. ஓகேங்களா? அதாவது அரபிக்கடல். ஸோ அரபிக்கடலில் தான் லட்சத்தீவு இருக்குது. ஸோ லட்சத்தீவு பொறுத்த வரைக்கும் இது வந்து முருகை பாறைகளால் ஆனது. இந்தியாவில் மொத்தம் இரு பெரும் தீவுகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு, இன்னொன்று லட்சத்தீவு. அந்தமான் நிக்கோபார் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் இருக்குது. ஸோ லட்சத்தீவு அப்படியே அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அரபிக்கடலில் இருக்குது. ஓகேங்களா? So okay yes, thank you.